முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே மூன்றாம் தேதிக்கு பிறகு சூரியன் ரிஷப ராசிக்கு செல்வதால் ராஜ வாழ்க்கையை மூன்று ராசிக்காரங்க வாழ இருக்கின்றனர். இதனால் உங்கள் வாழ்க்கையில் பணமழையும் கொட்ட இருக்கிறது. அவ்வளவு அதிர்ஷ்டங்கள் வந்து தற்பொழுது மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்க இருக்கிறது. சூரியன் மேச ராசியிலிருந்து நகர்ந்து ரிஷப ராசியை அடையும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு அளவில்லாத அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரிப்பதன் மூலமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளையும் சாதனைகளையும் பெற உள்ளனர். முக்கியமாக அதாவது சூரியனின் ராசி மாற்றத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அதாவது சிம்ம ராசியினுடைய ராசி அதிபதியாகவே சூரிய பகவான் இருக்கின்றார். இதனால் மே மூன்றாம் தேதிக்கு பிறகு சூரியனின் இந்த ராசி மாற்றமானது சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமான பலவிதமான மாற்றங்களை அள்ளி கொடுக்க இருக்கிறது. அதாவது மே மாதத்தில் சூரியன் ரிஷப ராசிக்குள் நுழைய வந்து தயாராகும் பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் இத்தனை நாட்களாக வாழ்க்கையில் அனுபவித்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அனைத்து கடன்களையும் திருப்பி செலுத்த வாய்ப்பு இந்த நேரத்தில் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அவ்வளவு மாற்றங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க இருக்கிறது. பண பிரச்சனைகள் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில பல ரூபத்துல உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கும். உங்க குடும்பமே அந்த பண பிரச்சனையினால தேவையில்லாத பல சங்கடங்களை வந்து அனுபவிச்சுட்டு வரீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. அனைத்து கடன்களும் இந்த நேரத்தில் முடியக்கூடிய ஒரு நிலைமையும் உண்டாக இருக்கிறது. முக்கியமாக சிம்ம ராசிக்காரங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை ஆடம்பரமாக வாழ இந்த சூரிய பகவான் வந்து உதவியாக இருக்க போகிறார். இந்த மாற்றமானது மிகப்பெரிய அளவில் உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவில் நன்மைகளை மட்டுமே உண்டாக்க இருக்கிறது. சொந்தமா வியாபாரம் செய்யறவங்க சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டத்தை மட்டும்தான் நீங்க அடுத்தடுத்து சந்திச்சுட்டு வரீங்க. இப்போ உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாக ஆக இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது. முக்கியமா சிம்ம ராசிக்காரர்கள் கூட்டு வேலை அல்லது வணிகத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றியை அடைய ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றமே உண்டாக போகுது. திருமணம் செய்து கொள்ள நினைப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணமே ஆகாமல் திருமண வரன் தேடிக்கொண்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை உங்களுக்கு ஏற்ற தகுந்த வரன் ஒன்று அமைய இருக்கிறது.
கடந்த கால முதலீடுகளில் இருந்து லாபம் இந்த நேரத்தில் அதிக அளவில் வந்து ஈட்டும் வாய்ப்பும் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமைய இருக்கிறது. மொத்தத்துல சிம்ம ராசிக்காரங்க அவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டு வராங்க. அதுவும் பண பிரச்சனைகள் அவ்வளவு அதிகமா இருக்கு. இந்த பண பிரச்சனைனால வீட்டுல நிம்மதி இல்லாத ஒரு சூழல் வந்து எப்போது பார்த்தாலும் கஷ்டமான ஒரு சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. வேலைக்கு போவாங்க, ஆனா கையில சம்பளம் வராது. அது ஒரு சில நாள் மட்டும் இல்ல, அஞ்சாறு மாசமாவே அதான் நடந்துகிட்டு இருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பேருக்கு அந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே வந்து இந்த சூரிய பெயர்ச்சி அதனால மிகப்பெரிய அளவில் மாற்றம் வந்து வாழ்க்கை வந்து ராஜ வாழ்க்கையை வந்து வாழ இருக்கிறாங்க. முக்கியமா சிம்ம ராசிக்காரங்க உச்சத்திற்கே செல்ல போறாங்க. மே மூன்றாம் தேதிக்கு பிறகு எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை நீங்க பண ரீதியாக சந்திச்சுட்டு வந்தீங்களோ அவ அப்படியே தலைகீழாக மாறி பண பிரச்சனையே இனிமே உங்க வாழ்க்கையில இருக்காது. அந்த அளவுக்கு முன்னேற்றம் நடக்க இருக்கிறது, நடக்க இருக்கும். சூரிய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, சூரியன் வந்து கன்னி ராசியின் நான்காவது வீட்டிற்கு நகர இருக்கிறார். இதன் காரணமாக கன்னி ராசிக்காரர்கள் பலவிதமான நன்மைகளை வந்து தற்பொழுது அனுபவிக்க இருக்கின்றனர். இந்த காலகட்டத்தில் அதாவது கன்னிராசி அன்பர்களை, நீங்கள் அனுபவித்து வந்த வாழ்க்கையில் பார்த்து வந்த பல கஷ்ட நஷ்டங்கள், தேவையில்லாத சிக்கல்கள் அனைத்துமே வந்து குறைய ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்து காணப்படும். உங்க வாழ்க்கையில அவ்வளவு ஒரு நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. இதற்கு சூரிய பகவான் உங்களுக்கு உங்க வாழ்க்கையை அப்படியே மாற்ற இருக்கிறார். இதுவரைக்கும் நீங்க உங்களால செய்யவே முடியாது, நம்மளால ஒண்ணுமே முடியாது அப்படின்னு நினைச்ச காரியத்தை இந்த மே மாசத்துல நீங்க செய்து முடிப்பீங்க. அப்பேற்பட்ட மாற்றமானது நடக்க இருக்கிறது கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில். இதுவரைக்கும் அப்படி ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்காது. இதுதான் முதல் முறையாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு கவலை, குடும்பத்தை நினைச்சி, வேலையை நினைச்சி, பிள்ளை குட்டிகளை நினைச்சி அந்த கவலைகள் அனைத்து முடிவுக்கு வர இருக்கிறது. மாணவர்கள் கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் பெரிய அளவில் சாதனைகளை செய்ய முடியும். முக்கியமா உங்கள் வேலையில் வந்து ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. கன்னிராசிக்காரங்க வேலைக்கு போனதுலேருந்து ஒரே பதவி, ஒரே சம்பளத்தையே வாங்கிட்டு அப்படியே உட்காந்து அதையே ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இப்பொழுது மே மூன்றாம் தேதிக்கு பிறகு அதில் ஒரு மாற்றம் வர இருக்கிறது. ஒரு உயர் பதவியோ உயர்ந்த அளவில் ஒரு சம்பளமோ கிடைக்க போகுது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சரியான வாய்ப்பு இந்த காலகட்டம்தான். ஏற்கனவே ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க கன்னிராசிக்காரங்களே, அதுல சம்பளமும் ஒத்து வரல, பதவி உயர்வும் கிடைக்கல, அதனால வேலையை வந்து மாற்ற நினைக்கிறீங்க. தற்பொழுது அவை வந்து நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த சூரிய பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுது. அந்த அதிர்ஷ்டம் காரணமாக ராஜ வாழ்க்கையை நீங்க வாழ இருக்கிறீங்க. அவ்வளோ பெரிய மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சூரிய பெயர்ச்சியால் ராஜ வாழ்க்கையும் அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, சூரியன் வந்து ரிஷப ராசிக்கு செல்ல இருப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு மே மூன்றாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான அனுபவங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைமையானது பல மடங்கு உயர இருக்கிறது. நிதி நிலைமையானது வலுப்படும் அளவிற்கு பல வாய்ப்புகள் தேடி வர இருக்கிறது. அதாவது உங்க வாழ்க்கை முழுக்க இந்த நிதியை வச்சே நீங்க வாழ்ந்துடலாம். அப்பேற்பட்ட ஒரு நிலைமை வந்து கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில நடக்க இருக்கிறது. தேவையற்ற செலவுகள் குறைய வாய்ப்பு உள்ளதால் சேமிப்பு இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினாலும் சரி, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கினாலும் சரி, பத்தாயிரம் அந்த மாதிரி வாங்கினாலும் கூட சரி, நம்மக்கிட்ட செலவு இல்லாமல் இருக்கணும். சேமிப்பு என்பது கண்டிப்பாக வேணும். அப்பேற்பட்ட சேமிப்பு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அந்த நிலைமை தற்பொழுது கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில நடக்க இருக்கிறது. இதனால் உங்களுடைய பல நாள் கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. வேலையில இருப்பவர்கள் அவர்களுடைய துறையில் வந்து அங்கீகாரத்தையும் பாராட்டையும் பெறக்கூடிய ஒரு நிலைமையானது உண்டாக இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரிப்பதால் உங்களுடைய மனதில் உள்ள கவலைகள் அனைத்தும் நீங்கி உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டு செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா நல்லது நடக்குமா இல்லைனா தோல்விதான் வருமா அப்படின்னு பல சிந்தனையில இருக்கீங்க கும்பராசிக்காரங்க. தயங்காமல் அதை நீங்கள் இப்பொழுது ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியில் மட்டும்தான் முடிய இருக்கிறது. முக்கியமாக இந்த சூரிய பெயர்ச்சியானது உங்களுக்கு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி உங்க வாழ்க்கையில் வந்து ராஜ வாழ்க்கை நீங்க அனுபவிக்க இருக்கிறீங்க. சூரியன் ரிஷப ராசிக்கு செல்ல இருப்பதால் ராஜ வாழ்க்கையை மூன்று ராசிக்காரங்க வாழ உள்ளனர். அதுவும் முக்கியமாக அதிர்ஷ்டம் அடித்து பணமழையும் வந்து குவிய இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தனிப்பட்ட பிரச்சனை, பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து முற்றிலுமாக உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.